அழகாக வந்திருக்கிறது. நாங்கள் சாப்பிட போகிறோம் செய்து. உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஓகே, என்னோடய பாப்பா ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, எப்படா நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பொண்ணுக்கு காலிஃப்ளவர் பக்கோடானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக தான் போட்டுட்ருக்கேன். மார்னிங் குருமா மாதிரி போட்டாச்சு. அதில் கொஞ்சோண்டு ஃப்ளாரை நிறுத்தி காலிஃப்ளவரை என் பாப்பாக்காக அழகாக சமத்தா சாப்பிடுவாங்களே, பிடிக்குமே, அதுக்காக போட்டுட்ருக்கேன். வாங்க, அவங்க ரொம்ப நேரமாக கிச்சன் பக்கத்துலேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, எப்படா அம்மா போட்டு தருவாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. பேச மாட்டாங்க, ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வரைக்கும் தானே, அதனால கொஞ்சமாக இந்த தாளிக்கிற கரண்டிலேயே போட்டு எப்பவும் கொடுத்துருவேன். அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் காலிஃப்ளவர் பக்கோடா. வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க, இது மட்டும்தான் ஸ்பெஷல் டிஷ்ஷு அவங்களுக்கு, ஸ்பெஷல் ஸ்நாக்ஸும் கூட. பசங்களை படிக்க வைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமா. நாளைக்கு மேடம்க்கு எக்ஸாம், ஆனால் இன்னும் புக்ஸ் எடுத்து படிக்கல. அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் டிஷ் கொடுத்து சாப்பிட வச்சு நல்லா படிக்க வைக்கலான்னு ஒரு குட்டி ஐடியா. அம்மா பேச்சு கேட்காத பசங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்தா அவ்வளோ அவ்வளோ அம்மா பேச்சை கேட்பாங்க அப்படின்னு நம்பிக்கை வேண்டிதான், சொல்லிக்க வேண்டிதான். உங்களில் யாரெல்லாம் இந்த மாதிரி பசங்களுக்கு ஐஸ் வைப்பீங்க? உங்களுக்கு பசங்க கிட்ட இருந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா யாரெல்லாம் இந்த மாதிரி செய்து கொடுப்பீங்க? அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் சைலண்ட்டாக நின்றுட்டுருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணுமா அது வேற சொல்கிறாங்க, காதில் வந்து ரகசியமாக சொல்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு.
Okay, cauliflower pakoda ready. Evening ஸ்நாக்ஸுக்கு cauliflower பக்கோடாவும் coffee பிடிச்சி டீ பிடிச்சவங்க டீ போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். யம்மி யம்மியாக இருக்கும். I like very much. எல்லாருமே ஆஸ் யூஷுவல் பஜ்ஜி, போண்டா இதுதான் சாப்பிடுவாங்க. என்னோடய பொண்ணோட ஸ்பெஷல் டிஷ் இல்லையா காலிஃப்ளவர் பக்கோடா. பஜ்ஜி மாவு வச்சு தான் போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் பஜ்ஜி மாவு, சொஜ்ஜி மாவு. பக்கத்தில் உட்காந்து காமெடி பண்ணிகிட்ருக்காங்க என்னோடய பொண்ணு. ஓகே, அவங்களுக்கு வரைக்கும் செய்கிறதுனால தான் இந்த தாளிக்கிறது கண்டியில் நம்ம செய்கிறோம். நம்மளுக்கு செய்கிறதுனா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டால் வேலைக்கு ஆகாது. பெரிய கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி அழகாக செஞ்சு கொடுங்க இல்லையா? ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மாவு இருந்தால் போதும். That's ready. Okay, next colour கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்துருக்கு. பஜ்ஜி மாவோட மொறு மொறுன்னு இருக்குது. பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருக்கோம் உங்ககிட்ட. That's all ready. Just five மினிட்ஸில் செஞ்சாச்சு. மார்னிங் குருமா, நைட்டுக்கும் சேம் குருமா, டிஃபனுக்கு ப்ளஸ் மாவும் ரெடி. இது உங்களுக்கெல்லாம் லைவ் போடலான்னு சொல்லிட்டு எடுத்தோமா. பாய் பாய். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செம்மையாக வந்திருக்கு. சூடாக இருக்குது.